கொப்புடையாள் கொப்பாத்தம்மன் காரைக்குடியில் இன்று 8ஆம் திருவிழா. தேர் அலங்காரம் பிரம்மாண்டம். தேர்ச்சாமி அற்புதமாக அலங்காரமாக அடியார்கள் சூழ்ந்திருக்க சுவாமியின் நாமங்களோடு அபிஷேகம் ஆராதனை நடந்து தேருக்கு எழுந்தருள இருக்கிறது. நகரத்தார் அனைவரும் நாட்டார் அனைவரும் மாவிளக்கு சுவாமிக்கு மாவிளக்கு ஏற்றுவதே தீபத் திருநாளாகும் அல்லவா? செட்டிநாட்டின் மாவிளக்கு தனி அதிசயம். அற்புதமாக நெய் விட்டு 5 புறமும் எரிய விட்டு அற்புதமாக வந்தோருக்கு மாவிளக்கு கொடுத்து அற்புதமான தருணம். Appatha Anbudan YouTube channel Kannamma Arul YouTube channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் டச் பண்ணுங்கள். அப்பத்தரா அனுப்புகிற வீடியோக்கள் தொடர்ந்து வரும். தோது இருக்கையில் நீங்கள் பாருங்கள், வேண்டியதை நினச்சி பாருங்கள். அதே சமயம் அடியார்கள் அனைவருக்கும் நிம்மதியையும் ஆரோக்கியையும் அளவான ஆசையையும் ஆண் பெண் பிள்ளை தாமதமானது உடனே மணமாலையும் ஒற்றுமையான வாழ்வும் மாவிளக்கு சுடர்விட்டு எரிவது பாருங்கள். எல்லா ஊர்களில் வைகாசி பிறந்து விட்டாலே வைகாசி விசாகம் முருகனுக்கு அம்பாளுக்கு என்று தேரோட்டம், வெள்ளி ரதம், தங்கத் தேரோட்டம் அற்புதமாக செட்டிநாட்டின் பெரிய ஊர் காரைக்குடியில் அற்புதமாக 76 ஊருக்கும் தலைமையான ஊர் A to Z அனைத்தும் வாங்குவதற்கும் நகரத்தாரின் பொதுவான 76 ஊரும் கொண்டாடும் அந்த காலத்திலிருந்து பாரம்பரியமான வள்ளல்கள் நிறைந்த ஊர் காரைக்குடி. கொப்புடையம்மன் அருள் அனைவரும் பார்த்து பெறுக. 76 ஊரில் பெரிய ஊரான நாட்டரசன் கோட்டையிலும் வைகாசியில் 10 நாள் திருவிழா. 7ஆம் திருவிழா மாவிளக்கு, 8ஆம் திருவிழா வெள்ளி ரதம், 10ஆம் திருவிழா தங்கரதம், தேரோட்டம் அனைத்தும் எல்லா ஊர்களிலும் ஊரு கோவில் இருக்கும் இடமெல்லாம் நகரத்தார் இருக்கும் இடமெல்லாம் அற்புதமான ஒரு திருவிழா.
சக்தி ஓம் சக்தி ஓம். எள்ளும் குறும்பு எழுக்குவளை பூங்கண்கள் இயல்பான அழகு வடிவம் இனிய முகம் தாமரை இரு செவிகள் செந்தாழை இறைவி நிறம் நல்ல பவளம் கள்ளிருக்கும் ரோஜாப்பூ கன்னங்கள் அல்லியில் கடைந்ததோர் இரண்டு கால்கள் கைகளும் விரல்களும் கனகாம்பரம் அல்லி கற்பக பூவில் தோள்கள் உள்ளிருக்கும் வேலூர் பூவையும் அங்கமெல்லாம் பூக்களாய் மலர்ந்திருக்க பூவுடல் கொண்ட உனை வர்ணித்து பாமாலை பூமாலையோடு தந்தேன்.
வல்லவளுன் அருளாலே வரும் துயரை போக்கியொரு வரம் தந்து காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். பால் கேட்டு அழுததோர் பிள்ளைக்கு சீர்காழி படித்துறையில் பால் கொடுத்தாய். பச்சை வெற்றிலை துப்பி கவிகாள மேகத்தை பாட்டரசனாக்கி வைத்தாய். வேல் கேட்ட பிள்ளைக்கும் செந்தூரில் சமர் செய்ய விருப்பமுடன் வேல் கொடுத்தாய். விளையாடும் ஏழரை சனியோடு கிரகங்கள் விலகிடும் வழியமைத்தாய். நூல் கேட்ட ஞானத்தில் 100 கவி பாடும் என்னை நோக்கி நீ எது கொடுத்தாய்? நொடிப்பொழுதில் என் வாழ்வில் படிப்படிய துயரங்கள் நுழைவதற்கேன் விடுத்தாய்? வாழ்வரசே நீ எனது வருங்கால செல்வங்கள் வருங்காலமாக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோயில் வளர்தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தாயென்று கேட்டவுடன் கொடுப்பதனால் தான் உன்னை தாயென்று சொல்லி வைத்தார். தலைமகனும் சந்நிதியில் கலைமகளின் அருளாலே தமிழ் பாடி வரங்கள் பெற்றார். சேயொன்று எதிரினிலே கதறுவது கேட்காமல் செவி மூடி நிற்கலாமோ? சிறு பிழைகள் இருந்தாலும் மன்னித்து அருள் காட்டும் தேவி அவள் நீ அல்லவோ? ஆய கலையத்தனையும் அறிந்தவனை நோய் நொடிகள் அணுகவிடல் முறையாகுமோ? அரியதொரு செல்வத்தை உரிய மகனேற்காமல் அனுதினமும் வாடலாமோ? வாயுவென வேகமாய் வந்தனது துயர் தீர்த்து மகிழ்ச்சியினை கொடுக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்தையல் நாயகியே, வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். தங்க நிகர் குணத்தோடு தைரியமும் தருகின்ற தமிழ் செல்வி போற்றி போற்றி. தரணியிலே புகழ் காண வரமளிக்கும் சுந்தரியாம் தாமரை புமாது போற்றி. மங்கையர்க்கு மாலைகளும் மன்னவர்க்கு வேலைகளும் மகிழ்ந்தளிக்கும் அரசி போற்றி. மாதரசி உண்ணாமலை அழகு சிவகாமி மங்கை மீனாட்சி போற்றி. பொங்கி வரும் துயரத்தை பொடியாக்க வரும் அன்ன பூரணி கல்யாணி போற்றி. யோகமுடன் வாழ்வு தரும் பூங்கொடியம் விசாலாட்சி புனித உமாதேவி போற்றி.
மங்களங்கள் அத்தனையும் எங்களது வீடு வர மாதரசி கூட்டி வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். மலை போன்ற செல்வத்தை குவித்து வைத்திருந்து நான் மற்றவர் உதவ வேண்டும். மழலையின் குணத்தோடு முதுமையிலும் இளமையாய் மகிழ்வோடு வாழ வேண்டும். கலைதவழும் மேடையெல்லாம் பூமாலை அணிந்து நான் கௌரவம் காண வேண்டும். கவி பாடும் எனது குரல் கேட்டதும் தெய்வமெல்லாம் காட்சி தந்தருள வேண்டும். நிலையான புகழ் தந்து உற்றாரும் மற்றாரும் நேசிக்கும் உறவு வேண்டும். நீ எனது துணையாகி நான் செல்லும் பாதைக்கு நேர்வழிகள் காட்ட வேண்டும். வளையாடும் கரத்தழகி பகை வென்று என்னாலும் மறுக்காமல் காக்க வருவாய். அம்மா வைத்தீஸ்வரன் கோவில் வளர்தையல் நாயகியே வளம் காண வைக்கும் உமையே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். சிறு வயதில் உன் பெருமை தெரிந்திருந்தால் உன்னை சேவித்து மகிழ்ந்திருப்பேன். தெரியாமல் செய்த பிழை அத்தனையும் மன்னிக்க தேடி வந்தழுதிருப்பேன். புரியாமல் எடுத்த இப்பிறவிதனில் மங்கையரின் போகத்தை அளந்திருந்தேன். பொன்னோடும் பெண்ணோடும் வரும் இன்பம் போதுமென புரியாமல் வாழ்ந்திருந்தேன்.